ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss day 2 தான். நேற்று எடுத்த வீடியோங்க. ஸோ அதை தான் நான் வந்து இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நான் நேற்று காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேங்க. பசங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்றனால தான் 6 மணிக்கு எந்திரிக்கிறேன். இல்லைன்னா 4:30 5 மணிக்கெலாம் எந்திரிக்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா ஆதவ ஸ்கூல் அனுப்பணும் இல்லையா? ஸோ 6 மணிக்கு எந்திரிச்சாலே எனக்கு வந்து போதுமான டைம் இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு போதுமான டைம் கிடைக்கும் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்னா. ஸோ 7 மணிலாம் ஆச்சுன்னா எனக்கு பரபரப்பாக இருக்கும். அடுத்தடுத்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாகவே காலையில் எந்திரிச்சு பழகுங்க. அப்போ தான் நமக்கு போதுமான டைம் கிடைக்கும். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நான் கொஞ்சம் காலையில் எந்திரிச்சோடனே கொஞ்சம் தண்ணி குடிப்பேன். ஸோ நிறையா குடிக்க மாட்டேன், கொஞ்சம் தான் குடிப்பேன். ஏன்னா வெயிட் போய் செக் பண்ணணும். நிறையா குடிச்சிட்டோம்னா வெயிட் வந்து நமக்கு நிறையா காமிக்கும். ஸோ அதனால் ஒரே ஒரு மடக்கு மட்டும் தண்ணி குடிச்சிட்டு ஸோ வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? நேற்று என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 68.9 வந்திருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெயிட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணோம். 69.6 இருந்தது. ஸோ கொஞ்சம் நல்லாவே குறைஞ்சிட்டு வருது. ஸோ நம்ம வந்து நமக்கு வந்து குறையுதுன்னு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கணும். சில பேருக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாகவே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ கான்ஸ்டண்ட்டாகவே இருக்குன்னா நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். ஒர்க் அவுட்லேயோ இல்லைன்னா ஃபுட் எடுத்துக்கிறதுலையோ ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம். ஸோ அது ரெண்டில் ஏதாவது ஒன்று நம்ம தப்பாக பண்ணோம்னா வெயிட் வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். சில நாட்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, டயட் எடுத்தாலுமே வெயிட் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா டெய்லி வந்து நமக்கு வந்து வெயிட்டு குறையாது. சில நாட்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வெயிட் லாஸில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈஸியாக வந்து நமக்கு வெயிட் வந்து ஏறிடும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஈஸியாக வந்து வெயிட் ஏறிடும். ஆனால் அதை குறைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் குறைக்கிற மாதிரி இருந்தோம். பட் நம்ம மனசையும் நம்ம உடம்பையும் நம்ம தயார்படுத்திக்கிட்டோம்னா ஈஸியாகவே குறைச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரெட்மில்லில் தான் வந்து நடக்க ஆரம்பித்தேன். சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, வாக்கிங் மட்டும்தான் போகிறீங்களா, வேறு என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி. இப்போ நான் weight loss start பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 13ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து இன்றைக்கி வந்து நவம்பர் 17, அப்போ ஒரு 5 டேஸ் தான் ஆயிருக்கு. ஸோ அந்த 5 நாளில் நம்ம எல்லா எக்ஸசைஸும் பண்ணிட முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ வந்து வாக்கிங், ரன்னிங் இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வாக்கிங் ரன்னிங்கே ரெகுலராக போகவே முடியாது. ஒரு கட்டத்தில் நமக்கு அதுவே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ போர் அடிக்கிற டைமில் நான் வேறு எக்ஸசைஸ் ஏதாவது பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இதே வாக்கிங் தான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது.
வாக்கிங் போகிறத விட நம்ம வந்து ரன்னிங் போனால் இன்னுமே நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நல்லா நமக்கு வந்து நல்லா ஃபுல் பாடிக்கும் எக்ஸசைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ எந்த எக்ஸசைஸ் பண்ணாலுமே ஃபுல் பாடிக்கும் எக்ஸசைஸ் கொடுக்குற மாதிரி வந்து பண்ணணும். ஸோ நான் வந்து ஒரு 30 நிமிஷம் வந்து நல்லா வந்து வாக்கிங் போனேங்க. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றனால வாக்கிங் தான் போயிட்டுருக்கேன். ஆரம்பத்திலே நம்ம ரன்னிங் போக ஆரம்பித்தோம்னா நம்ம உடம்பு ரொம்ப டயர்டாகிடும். அப்புறம் நமக்கு வந்து அந்த வெயிட் லாஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓடணுமா கஷ்டமாக இருக்குமே அப்படின்ட்டு. ஸோ அதனால் எப்போயுமே ஆரம்பிக்கும் போது மெதுவாக நம்ம உடம்புக்கு எது வந்து அக்செப்டாக இருக்கோ அப்படி தான் நம்ம ஆரம்பிக்கணும். எடுத்த உடனே நம்ம வந்து பீக்கில் போகணும் அப்படின்றது நினைக்கவே கூடாது. மெது மெதுவாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் இப்போ வந்து வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஒரு 10 டேஸ் ஆனதுக்கப்புறமா ரன்னிங் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் ரன்னிங் போனதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த பெல்லி ஃபேட் குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸு, அப்புறம் ஆர்ம்ஸை குறைக்கிறதுக்கான எக்ஸசைஸு இதெல்லாமே பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அதிகமாக இருக்கிறது இந்த தொப்பை தாங்க. அது வந்து என்னென்னா இந்த டெலிவரி டைமில் நமக்கு வரும்ல, குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா வந்துட்டு, அதுவும் எனக்கு வந்து சி செக்ஷன் தான் 2 பேருமே. ஸோ கண்டிப்பாக அந்த தொப்பைன்றது பெண்களுக்கு வராமல் இருக்காது. ஸோ அதனால் அது வந்து யோகா இல்லைன்னா அந்த பெல்லி ஃபேட் எக்ஸசைஸ் இதெல்லாம் யூடியூப்லேயே இருக்குங்க. நீங்கள் யூடியூப்லேயே வந்து how to reduce belly ஃபேட்டுன்னு போட்டிங்கனாலே நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்த்தே நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஸோ நானும் அதே மாதிரி தான் இனி ட்ரை பண்ணணும். நான் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா வந்து தண்ணி குடிக்கணுங்க. நான் ஒரு செம்பு தண்ணி வந்து குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு நான் செம்ம வேர்வை, உடம்பு ஃபுல்லாக பயங்கர வேர்வை. உடனே வந்து நம்ம குளிக்கவும் முடியாது, தலை ஃபுல்லாக ஈரமாக இருக்கும் இல்லையா? அதனால நான் மேல் மட்டும் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். ஏன்னா அந்த ஸ்வெட்டோட நம்ம இருக்கவும் முடியாது. தலை குளித்தோம்னா சளி பிடிச்சிக்கிறோம் ஈரமாக இருக்கிறதோட. அதனால் மேல் மட்டும் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணிக்கெலாம் நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மரவள்ளி கிழங்கு இருந்ததா அதை வந்து ஒரு சைடு வேக வச்சுட்டு அப்புறமா ரவா கிச்சடி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ஒரு கப்பு ரவை வந்து பண்ணிகிட்ருக்கேன். எந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட்டாலுமே அதில் நிறைய காய்கறிகள் சேர்த்துக்கிற மாதிரி சாப்பிட்ணும். நான் எல்லா வீடியோஸ்லேயுமே அதை வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சமாக எடுத்தாலும் நமக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஒரு கப்பு ரவையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு காய்கறிகள் வந்து கேரட் பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது பச்சை பட்டாணி இருக்குது பாருங்கள், அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லாதனால சேர்க்கல. இப்போ பேனில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. ஸோ அதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிடணும். வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, காய்கறிகள் இதெல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க இது. ரொம்ப நாள் கழித்து நான் பண்ணுறேன். இது பண்ணியே 2-3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ காய்கறிகள்லாம் சேர்த்தா கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் யோசிச்சு பண்ணேன். அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அதை நல்லா தட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். மசாலா வந்து சேர்க்கணும்னா இந்த கரம் மசாலா இருக்குது பார்த்திங்களா, அது வேணால் சேர்த்துக்கலாம். இல்லைனா சிக்கன் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மசாலா எதுவுமே சேர்க்கலை, ஒன்லி மஞ்சத்தூள் மட்டும்தான். ஏன்னா நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அதுவே வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை காய்கறியை. ஒரு 5 நிமிஷம் நான் வேக வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வறுத்த ரவை இருக்குது பார்த்திங்களா, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவைக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். 1.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் அரை கப்பு ரவைக்கு. தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ரவை சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லைனா ரவையை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏன் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்து ரவை சேர்க்குறேன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ரவைக்கு போட்டோம்ல அதுக்காக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சோம்னாலே ரவை வந்து சூப்பராக வெந்துடும். இந்த ரவா கிச்சடி வந்து பொழு பொழு நல்லா வராது, கொஞ்சம் பொங்கல் மாதிரி தான் வரும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும் நிறைய காய்கறிகள் சேர்க்கும்போது. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி, புதினா அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். இன்னொன்று இந்த கோதுமை ரவையெல்லாம் இருக்குது பாருங்கள், சம்பா ரவை, அது கிடைச்சாலும் இந்த மாதிரி பண்ணலாம். அது இதை விட இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இந்த சைடு நம்ம வேக வச்ச மரவள்ளி கிழங்கும் வெந்துருச்சு. மரவள்ளி கிழங்குமே நமக்கு ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்லாம். நம்ம என்ன சொல்கிறது, கொழுப்பே இல்லாத கிழங்குகளில் இந்த மரவள்ளி கிழங்கு ஒன்று. ஸோ அதனால் அதில் நான் ஒரு 1.5 பீஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த ரவா கிச்சடியில் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 5-6 ஊற வச்ச பாதாம், முந்திரி 4 எடுத்துக்கிட்டேன். இந்த முந்திரி எல்லாம் சாப்பிட்டா வெயிட்டு குறையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நட்ஸு எல்லாமே சாப்பிட்லாங்க, ஆனால் அளவாக சாப்பிட்ணும். எல்லாமே நம்ம சாப்பிட்லாம், ஆனால் அளவு இதுதான் வந்து கான்செப்டே. இது சாப்பிடக்கூடாது அது சாப்பிடக்கூடாதுன்னெலாம் இல்லை. என்ன சாப்பிடக்கூடாது அதிகமானா ஆயில் ஃபுட்டு அந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிடக்கூடாது. ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஹோட்டலில் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் சாப்பிடக்கூடாது. ஜங்க் ஃபுட்டு இந்த மாதிரிலாம். அதுவுமே நமக்கு வாரத்தில் ஒரு நாள் வந்து சீட் டே மாதிரி பண்ணிக்கிட்டு கூட நமக்கு ஆசைப்பட்டதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காண்டி எதுவுமே சாப்பிடாமையும் இருக்க முடியாது இல்லையா, பட் அளவாக சாப்பிட்டுக்கணும். பிரேக்ஃபாஸ்ட்டு நான் 9 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டேங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பசங்களே எழுந்திரிச்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு ஊட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் லஞ்சுக்கு வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா 2 மணிக்குள்ளெல்லாம் லஞ்சு சாப்பிட்ணும் இல்லையா, கடகடன்னு நம்ம லஞ்சுக்கு சமைச்சு வச்சுட்டோன்னா அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். கீரை இருந்தது, பருப்பு கீரை. சரி அதை வந்து இன்றைக்கி பருப்பு கூட்டு பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதை தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஆதவ வந்து வெள்ளரிக்காய் வேணும்னு கேட்டான். சரி நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். வெள்ளரிக்காயெலாம் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து நல்லா வாட்டர் கண்டென்ட்டும் கிடைக்கும் உடம்புக்கு. ஸோ டைஜஷன் ப்ராப்ளமும் வராது, பசியவும் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். வெள்ளரிக்காயெலாம் ரொம்ப சீப்பு தான் நம்ம ஊர்லலாம், 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரியே வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் லாஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் லஞ்சுக்கு வந்து நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா பாவக்காய் பொரியல், கீரை பருப்பு கூட்டு, சப்பாத்தி, அப்புறம் முதல் நாள் வச்ச மீன் குழம்பு இருந்தது.
ஸோ இதை வச்சே மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா 2 கூட்டு இருக்கணும், இதுதான் என்னோடய கான்செப்ட்டு. கொஞ்சம் ரைஸோ இல்லைனா சப்பாத்தியோ, ஒரு குழம்பு, 2 கூட்டு பொரியல், இப்படி சாப்பிடும்போது நமக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நான் என்னோடய கான்செப்டாக நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பாவக்காய் கட் பண்ணி வச்சுட்டு கீரையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அந்த சைடு பாசிப்பருப்பை வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அதில் ஒரு தக்காளி, அப்புறம் அந்த கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த கீரை, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இது வந்து ரொம்ப நேரம் வேகாதுங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே டக்குன்னு வெந்துடும். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க இந்த கீரை. உண்மையாகவே எங்கள் அம்மாச்சி ஊருக்கு போனபோது நான் இந்த கீரை சாப்பிட்டது. அதுக்கப்புறமா எத்தனையோ வருஷங்கள் கழித்து நான் நேற்று தான் சாப்பிட்டேன். அந்த டேஸ்ட் இன்றைக்கி தாங்க எனக்கு கிடச்சதே. அந்த கீரையில் ஒரு மணம் வரும், அது எந்த கீரையிலையுமே வந்ததில்லை. ஸோ நேற்று சாப்பிடும்போது எனக்கு பல மெமரிஸ் வந்து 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 போச்சு. ஏன்னா ஊரில் எங்கள் அம்மாச்சி எப்படி போய் பறிச்சுட்டு வந்து எங்களுக்கு சமைச்சு கொடுத்தது, அது எல்லாமே உண்மையாகவே சூப்பராக இருந்ததுங்க இந்த கீரை. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க எங்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதை கிடச்சா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பருப்போடு வேக வச்சுட்டு எப்பவும் போல் நம்ம வெங்காயம், கடுகு, சீரகம்லாம் போட்டு தாளிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தாளிச்சிட வேண்டியதான். சேம் பாவக்காய் பொரியல் அதுவுமே ரொம்ப சிம்பிள் தானே, உங்களுக்கு தெரியும்ல. வெங்காயம், கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வேக வச்சு இறக்கிடலாம். அப்புறம் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். இந்த சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தாலே எங்கள் வீட்டில் 2 பேரும் திருடனுங்களாக மாறிடுவானுங்க. நான் அசந்த நேரம் பார்த்து அப்படியே வந்து ஆட்டையை போடுறதுக்கு அந்த மாவு எடுத்து விளையாடுறதுல அப்படி ஒரு சந்தோஷம். அப்புறமா சப்பாத்தியும் கடகடன்னு வந்து சுட்டு முடிச்சுட்டேன். ரைஸ் சாப்பிட்றத விட எனக்கு சப்பாத்தி சாப்பிட்டா கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் சைட் பை சைடு சப்பாத்தியும் சுட்டு வச்சிடுறது. ஒரு பெரிய சப்பாத்தி ஒன்று எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறமா நிறைய பருப்பு கூட்டு, பாவக்காய், அப்புறமா குழம்பு மீன் ஒரு மீன் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது நமக்கு நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு 1:30க்கு சாப்பிட்டோம்னா நமக்கு 4, 4:30 வரைக்கும் பசிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் பசிச்சதுன்னா நான் ஏதாவது ஒரு பிளாக் காஃபியோ பிளாக் டீயோ இல்லைன்னா ஏதாவது நட்ஸு, பேரிச்சம்பழம் 2 சாப்பிடுவேன். இல்லைன்னா முந்திரி, பாதாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொஞ்சமாக லைட்டாக எடுத்துக்குவேன், அந்த பசி அந்த கிரேவிங்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ஈவினிங் போல் வெளியில் தான் கிளம்புனோம். ஸோ நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தோடனே அந்த சைடு ஒரு ட்ராகன் நின்றுது. அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ அதை தான் தூரத்தில் நின்று வீடியோ எடுத்தேன். தூரமாக தான் நின்னது, பக்கத்தில் போனோம்னா ஓடிடும். ஸோ முகிலுக்கும் அன்றைக்கி ஸ்கூல் இருந்தது. நேற்று ஒரு 3 மணி போல், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலு தானே. ஸோ அவனை ஸ்கூலில் போய் விட்டுருந்தோம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அவனை பிக்கப் பண்ணிட்டு ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் ஷாப்பிங்கும் போயிருந்தோம். ஏன்னா ஃப்ரூட்ஸ் எதுவுமே இல்லை பசங்களுக்கு, வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லை சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிவிட்டு அதையும் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நான் டீட்டெயில்டாக வீடியோ எடுக்கலை, ஏன்னா எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, உங்களுக்கு கொஞ்சம் போரிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அடிக்கடி நம்ம ஷாப்பிங் வெளியில் போகிறது அந்த மாதிரி தானே காமிக்கிறோம். அதனால ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ்க்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். முக்கியமாக ஆப்பிள், பேரிக்காய், ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் அது பூரா பையில் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் வீட்டுக்கு வரவே பார்த்திங்கன்னா 6 மணி ஆகிடுச்சு.
நீங்கள் பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் இருட்டின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நான் வந்த உடனே வந்து என்ன டக்குன்னு ஏதாச்சும் ஒன்று பண்ணி சாப்பிட்றணும். ஏன்னா 7 மணிக்குள்ளெல்லாம் டின்னர் முடிச்சிடணும். ஸோ அதுக்காக தான். ஸோ அந்த ஹோல் மீல் ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து வீட் ஃப்ளாரில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ அதில் வந்து ஒரு 2 ப்ரெட்டு மட்டும் டக்குன்னு டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அடுப்பில் வந்து பால் வச்சுருந்தேன். ஸோ அந்த பாலில் வந்து கொஞ்சோண்டு காஃபி தூள் போட்டு சுகர் இல்லாமல் சும்மா சின்னோண்டு கப்பில், பாலுமே நம்ம நிறையா குடிக்கக்கூடாது. ஏன்னா பால் குடித்தாலுமே நமக்கு வந்து வெயிட்டு வந்து குறையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போயாவது நமக்கு ஆசையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக குட்டியோண்டா ஒரு கப்பில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் ரெண்டே ரெண்டு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட இந்த குட்டி கப்பு, நமக்குன்னு ஒரு பிளேட் வச்சுக்கணும், நமக்குன்னு ஒரு குட்டி கப்பு வச்சுக்கணும். ஸோ அந்த வெயிட்டை குறைக்கிற வரைக்கும். ஸோ அதில் நிறையிற அளவுக்கு தான் நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். பெரிய பிளேட்டாக எடுத்தோம்னு வைங்களேன், அதில் நம்ம கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சோம்னா கொஞ்சமாக தெரிகிற மாதிரி இருக்கும், அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் சின்ன பிளேட் வச்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுட்டை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே சாப்பிடுவேன். அப்புறம் அந்த பாலில் தொட்டு தொட்டு இந்த 2 ப்ரெட்டையும் வந்து சாப்பிட்டு ஒரு 7 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ இதுதான் நேற்றுக்கான என்னோடய டயட்டுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. பாய்.